ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மத்தி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்சமான குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக நான் அரைச்சி போட்டு செஞ்சுருக்கேன். நான் எப்படி செஞ்சுருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப இந்த மாதிரி குழம்பு கேட்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/2 கிலோ அளவுக்கு மத்தி மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு 1/2 கப் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு ஆயில் விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 கருவேப்பிலை கொத்து உருவி போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் அதை வதக்கி விட்டுருங்க. ரொம்பவும் கருகிற அளவுக்கு வதக்கணும்னு தேவையில்ல. இந்த ஸ்டேஜில் வதங்கினாலே போதும். இப்போ 2 பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த குழம்பா இருந்தாலும், கறி குழம்பா இருந்தாலும், சிக்கன் குழம்பா இருந்தாலும், மீன் குழம்பா இருந்தாலும் இந்த மாதிரி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு வதக்கிட்டு இப்போ நம்ம சூடு ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். 3 ஸ்பூன் தனியாக பவுட்ரு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டியில் 50 ml நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கறி லீவ்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக நறுக்குன வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்ச சாந்தை இதில் சேர்த்து கொஞ்சம் கிளறி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கிளறி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். வித்தியாசமாக இருக்கும். இதோட சுவை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்தது குழம்பு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை ஊற்றிக்கலாம். அதில் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்தாச்சு. ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளியும் சரி தக்காளியும் சரி அந்தளவுக்கு நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி உங்கள் வீட்டில் இருக்காங்களோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. சப்பாத்தி, தோசை, இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா கொதிஞ்சு இந்த ஸ்டேஜில் இருக்குது குழம்பு. நல்லா குழம்ப சுண்ட விட்டு போட்டோம்னாக்கா மீன் நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். இதில் முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் குழம்ப இறக்கி வச்சுட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே கிண்டி விடாமல் அப்படியே மூடி வச்சுருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மீன் எப்படி வந்திருக்குன்னு. குறைந்தபட்சம் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் போதும் மீன் வேகிறதுக்கு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான் குழம்பு. இப்போ நான் சாதத்து கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி ஒரு டைம் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப இந்த டேஸ்ட்லேயே குழம்பு கேட்பாங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.